Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீன் டிப்ஸ், அது கூடவே ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி இஞ்சி பூண்டு அரைக்கிறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டூத் பேஸ்ட்டை வச்சு க்ளீன் டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு விழுது எப்படி அரைக்கணுன்றதை பார்க்கலாம். என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இஞ்சி பூண்டு விழுது நல்லா நீண்ட நாட்களுக்கு வரணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் சிஸ்டர், அதே சமயத்தில் நல்லா வாசனையாக இருக்கணும், கலர் எதுவுமே மாறக்கூடாது அப்படின்னு ஒரு டிப்ஸ் இருந்தால் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான்றதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இஞ்சி பூண்டு அளவு எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிட்றீங்க அப்படின்னா நூறு கிராம் இஞ்சிக்கு நூறு கிராம் அளவு பூண்டு ஈக்குவல் குவான்டிட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் காரம் அதிகம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னா எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சிக்கு நூறு கிராம் அளவு பூண்டு இந்த குவான்டிட்டி அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் ஒரு ரெண்டு முறையில் நான் இஞ்சி பூண்டு விழுது அரைக்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஜாரில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியை நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த இஞ்சி சேர்க்கும் போது நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இஞ்சியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா வந்து பூண்டு நம்ம சேர்த்து ரெண்டுமே ஒரே சமயத்தில் போட்டு நம்ம அரைச்சோன்னா இஞ்சி வந்து அரைப்பட்டு வராது. அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி எதுவுமே மெயின் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்கறனால பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டுடைய கலரே மாறிடும். ஒரு சிலர்லாம் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இஞ்சி பூண்டு விழுது பார்த்தீங்கன்னா கலரே மாறிடும், க்ரீன் கலராக ஆயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கிறனால தான். இப்போ நான் வந்து பூண்டு சே அதாவது இஞ்சி அரைச்சதுக்கப்புறம் வந்து பூண்டு நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து மெயினான ஒரு சில பொருட்கள்லாம் போடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. ஸோ இந்த மஞ்சள் தூள் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுது கெடாமல் இருக்க வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மெயினாக வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது முக்கியமாக. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக நம்மளுக்கு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக கிடச்சிருச்சு. இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஸ்டோர் பண்ணும்போது என்ன பண்ணணுன்னா ஸ்பூன் எதுவுமே போட்டுறக்கூடாது. அதே மாதிரி நம்ம போடக்கூடிய பாத்திரத்தில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது மெயினாக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணனால நம்ம இஞ்சி பூண்டு நீண்ட நாட்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ அடுத்த மெத்தட் பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் சேம் வந்து நான் ஃபஸ்ட்டு இஞ்சியை போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போது இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து மெயினான ஒரு சில பொருட்கள் போடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பட்டை, ஏலக்காய், இந்த மூணு பொருளுமே சேர்த்து நான் அரைச்சி எடுக்க போகிறேன். ஏன்னா வந்து நெக்ஸ்ட்டு நம்ம பூண்டு சேர்க்கும் போது நம்ம அரைச்சோன்னா முழுசாக அங்கங்கே நிற்கும். அதனால தான் நான் வந்து இஞ்சி அரைக்கும் போது இந்த பொருள்லாம் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து இதில் பூண்டு சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியது தான்.
இந்த இஞ்சி பூண்டு விழுதுல நான் எதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தேன்னா, நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் பிரியாணிலாம் கூடி செய்வோம். அதெல்லாம் செய்யும் போது நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போடுவோம். போடும்போது என்ன பண்ணுவோம், ஸோ நம்ம சாப்பிடும் போது அது எல்லாமே தனித்தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சிடும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுதில் நீங்கள் அரைச்சி வைக்கிறனால நம்ம செய்யக்கூடிய chicken gravy, mutton gravy, biryani ஆகட்டும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், பூண்டு சேர்த்தாச்சு. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் வந்து கல் உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட ரெண்டு விதமான இஞ்சி பூண்டு விழுது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களுமே உங்கள் வீடுங்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிற இந்த க்ளீனிங் டிப்ஸுக்கு முழுசாக, அதாவது ஃப்ரெஷ்ஷான டூத் பேஸ்ட் எதுவுமே தேவையில்லை. வேஸ்ட்டாக காலியாக தூக்கி போட வச்சுருக்கோம்ல, ஸோ அதை எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதில் ஒன்று நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இதில் வந்து சென்டர் பகுதியில், அதாவது பேஸ்ட் வரக்கூடிய முனைப்பகுதியில் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன் இப்போது. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு முனைப்பகுதியில் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த பேஸ்ட் வர பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து காலியாகிடுச்சுன்னா முனையில் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை எடுத்துக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடுறத விட கண்டிப்பாக இந்த மாதிரி க்ளீனிங் டிப்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பேஸ்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தை தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து பேஸ்ட்டு வந்து சட்டுன்னு வந்து கரைஞ்சி வராது. இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி நீங்கள் சேர்க்கறனால சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் நல்லா கரைஞ்சி வந்துடும். பேஸ்ட்டு நல்லா கரைஞ்சி வந்ததுமே இதில் ஒரு பாதி லெமனோட சாறை பிழிஞ்சு விட்டுக்குங்க. பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இதை ஊற்றிக்க வேண்டியது தான். ஸோ இது வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாகும். இப்போ இந்த வீடியோவில் ஒரு நாலஞ்சு டிப்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். அதில் மெயின் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஸ் அடுப்புங்க. கேஸ் அடுப்பு எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், சட்டுனி க்ளீன் ஆயிரும். அதே போல் நம்ம கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னா பழசே ஆகாது, நல்லா புதுசு போல் எப்பவுமே மின்னும். ஸோ இப்போ பாருங்கள், பர்னர் கிட்டலாம் இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை கவுத்தி விட்டுருங்க. ஏன்னா வந்து தண்ணி உள்ளே போச்சுனாலும் கொஞ்சம் இதாகும். ஸோ எல்லாமே க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்ப்ரே வந்து மேலே நல்லா லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விட்டதுக்கப்புறம் சாஃப்டான ஸ்க்ராட்ச் போட்டு அப்படிலாம் வந்து ஒரு காட்டன் துணியை ஈரம் பண்ணி எடுத்து நீங்கள் தொடச்சிட்டாலும் போதும், சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். நல்லா நம்மளோட கேஸ் அடுப்பு நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், கேஸ் அடுப்பு மட்டும் இல்லை, கேஸ் அடுப்பு பக்கத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய ஒரு சில இப்போ நம்ம வந்து ஆயில் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து பருப்பு இந்த மாதிரி எல்லாம் வந்து வைக்கிறதுக்கு ட்ரே வச்சுருப்போம். ஒரு சிலர் வந்து செல்ஃபில் வச்சுருப்பாங்க. ஸோ அது பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பு பக்கத்துலேயே இருக்கனால அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். அதெல்லாம் கழுகுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அதுலேருந்து நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதும். ஸோ பிசு பிசுப்பு இருந்தாலும் அதே சமயத்தில் எந்த ஒரு கரையாக இருந்தாலும் போயிடும். சட்டுன்னு நம்ம ஆயில் கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகி வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம வைக்கக்கூடிய அந்த ட்ரேவாகட்டும் செல்ஃப் ஆகட்டும் நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட ட்ரே வந்து க்ளீன் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் எதனா நான்வெஜ்லாம் செஞ்சோன்னா நம்மளோட கை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபிஷ்ஷோ அதுக்கப்புறம் வந்து சிக்கனோ மட்டனோ எதுனா செய்கிறோன்னா நம்ம க்ளீன் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையெல்லாம் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அப் அதுக்குமே வந்து கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்து கையில் தேய்ச்சிட்டு நீங்கள் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டு கையை கழுகுனா போதும். ஸோ அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கிச்சனோட கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி கப்போர்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா, இல்லை வந்து நார்மலாக வந்து நம்மளோட ரூம்லலாம் பார்த்தீங்கன்னா கப்போர்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து லைட்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு எதனா வந்து சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் தொடச்சி பாருங்கள், சூப்பராக பளபளன்னு ஆயிரும். இப்போ இது பாருங்கள், ரொம்ப ஹெவியாக இருந்தனால தான் நான் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். நார்மலாக வந்து டஸ்ட்லாம் படிஞ்சிச்சுன்னா லைட்டாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சிங்கனாவே போதும், சூப்பராக பளபளன்னு ஆயிரும். அதே போல் கிச்சனில் இருக்க எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தண்ணியை வச்சே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து எதுவுமே லிக்விடு வாங்க தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், பளபளன்னு சூப்பராக ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பசங்க வந்து செவுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்ணோ பென்சிலோ வச்சு கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல்லாக சூப்பராக க்ளீன் ஆகும்னா லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு லா நல்லா சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டு வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க. இப்போ நான் இப்போ தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். என்னோடய பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா செவுத்துல இந்த மாதிரி நல்லா கிறுக்கி வச்சுருக்காங்க அங்கங்கே. நான் இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இப்போ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டு எடுத்து லைட்டாக நீங்கள் தேய்ச்சி கொடுத்தா போதும். அந்த இடத்துல கரையே இருந்த அளவுக்கு எதுவுமே தெரியாத பாருங்கள். இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், கிச்சன் பக்கத்தில் நம்ம இந்த மிக்சி ஜார்லாம் இருக்கிறனால ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கரை கரையாக பிடிச்சிருக்கும். இதுவுமே வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சொல்யூஷனை போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தால் போதும், நல்லா பளபளன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து தொடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு. அதுக்கடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டேபிள் ஃபேனு, அதுக்கப்புறம் வந்து சீலிங் ஃபேன் ஆகட்டும், அதுலேயுமே வந்து டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிருக்கும். ஸோ அதுவுமே வந்து சூப்பராக வந்து இந்த ஸ்ப்ரே வச்சு நம்ம அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் எந்த அளவுக்கு வந்து டஸ்ட்டு படிஞ்சிருக்குன்னு. நான் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த உள்ளே இருக்க இந்த ரக்கை எப்படி க்ளீன் பண்ணணுன்னா, இங்கே பாருங்கள், டிஷ்யூ வச்சு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி சாஃப்டாக தொடச்சாவே போதும். சூப்பராக வந்து இப்போ மேல் பக்கம் நான் தொடச்சதுக்கப்புறம் வந்து பளபளன்னு ஆயிடுச்சு. இப்போ கீழ் பக்கத்துலேயுமே வந்து லைட்டாக தொடச்சிட்டு ஒரே ஒரு இது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கூடி தேய்க்க தேவையில்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதே போல் இந்த டேபிள் ஃபேனோட மேல் பகுதியில் வந்து சட்டுன்னு வந்து க்ளீன் ஆகி வராது. அதுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர், நியூஸ் பேப்பரை போட்டு வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்கேன். நம்ம டூத் ப்ரஷ் வச்சு இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாவே போதும், சூப்பராக பளபளன்னு க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக பளபளன்னு க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.